சோத்திரங்க தவே சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் இந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூணு உங்களுக்கு வாசிக்கேன். இதோ பிள்ளை பிள்ளைகள் கர்த்தரால் வரும், கர்த்தரால் கர்ப்பத்தின் கனிகளை. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, இதோ கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்த்தர் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஆமாம், நீங்கள் நினச்சா எதுவுமே முடியாது. ஏசப்பா நினச்சாதான் அவர் கர்ப்பத்தின் கனியை உங்களுக்கு கொடுக்க முடியும். அவர் நினச்சாதான் முடியும். சாராள் ஆபிரகாமுக்கு நூறு வயசில் குழந்தைய கொடுத்தது போல் அவர் சொல்லி பல வருஷங்கள் ஆனதுக்கப்புறம் நூறு வயசில் ச கர்ப்பத்தின் கனியை கொடுத்துருக்காரு சாராள் ஆபிரகாமுக்கு. அதே போல் உங்களுக்கும் கொடுப்பார். க க கர்ப்பத்தின் கனி கிடைக்கணும் என்றால் அது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். நீங்கள் எங்கே போய் காமிச்சாலும், எங்கே எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் கர்த்தர் நினச்சாதான் உங்களுக்கு முடியும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கனிகள் கிடைக்கும். இயேசுவோடு உறவாடி ஜெபம் பண்ணுங்க, உங்கள் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். இந்த சபத்து மூலம் உங்களோட பேசுகிறார். இந்த சபத்தை இதோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி.